இங்கே ஒரு ஒரு கோயிலுக்கு இது இங்கே கல்யாணம் நடக்குது ஒரு இந்த கோயிலில்.
சார். ஆ
சரி, இது நேமூர் ஃபுல்லாக பெரிய இது இல்லை.
ஆமாம் சார், பெரிய ஊர் சார்.
இந்த சைடில் ஒரு பெரிய பிரம்மதேசம் கோயில் இருக்குல்ல,
பெரிய பெரிய இதுதான் உலக புகழ் பெற்றது. இது பல்லவர் கால குடை.
இது பல்லவ பல்லவ காலத்து கோயில்.
ஆமாம், பல்லவர் கால குடை வீதி. பல்லவ பல்லவ கால குடை வீதி.
ஓ
இந்திய உலகத்திலே இந்தியாவிலே முதல் மகேந்திரவர்மன் குடைவரை கோயில் இங்கே தான் இருக்குது.
ஆ
மண்டகப்பட்டு தான் மகேந்திரவர்மன் முதல் குடைவரை கோயில் இந்த மண்டகப்பட்டு தான்.
மகேந்திரவர்மனா மடப்பட்டு தான் உள்ள செல்லெல்லாம் நல்லா இருக்கு.
மண்டகப்பட்டு தான். சில இல்லை, அப்பயே வெள்ளைக்காரங்க அடிச்சு பண்ணிட்டாங்க.
பண்ண போகுது.
வெள்ளைக்காரங்க அடிச்சு பண்ணிட்டாங்க.
ஓ, உள்ள அந்த இந்த இது பிரம்மதேசம் பெரிய கோயில் இருக்குல்ல, அது இவன் அதுவும் அதுவும் ஆக்ஷன் போகுது.
அப்போ அது சிவன் கோயில். அங்கே பிரம் பிரம்மா பிரம்மா அதை எல்லாம் முக்கியமாக அள்ளி போயிட்டாங்க.
இந்த கோரி முகம் போது படையெடுத்தெல்லாம் வரும்.
கோயில் மட்டும் விட்டு போயிரு. அதை ஏற்ற மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு சொந்த ஊர் சார்?
அந்த இங்கே இங்கேருந்து ஒரு மூ நாலு கிலோமீட்டர் போது அந்த இதை
ஆ இருக்காது.
நீ நீ என்ன ஊருக்கு போகணும் இப்போ?
நாலு கிலோமீட்டர். நீங்கள் என்ன சொந்த ஊர்?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியா? நான் இந்த ஊர் தலைவர், இந்த ஊர் வில்லேஜ் பிரசிடண்ட்டு.
தலைவரா? வெரி குட், நல்லா இருக்குது. பேர் சார்?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
ஆ, இதுதான் கிருஷ்ணமூர்த்தி, இந்த ஊர் தலைவராம். இந்த ஒரு இந்த இந்த தொல்பொருள் ஆட்சியர் எல்லாம் எல்லாம் இதாக இருக்காரு.
எங்கப்பா இருக்க?
பாருங்க.
சரி சரி, கல்யாணத்தில் இருக்கிறேன். பூங்கான கல்யாணம். ஆ கல்யாணத்தில் ஆஃபீஸ் போகிறோம் இல்லையா?
இதான் குடவர கோயில், நல்லா பார்த்துங்க. விவாஸ் இப்போ நேமூர் ரெண்டு ஊரில் செஞ்சி போகிற வழி அங்கே
மண்டகப்பட்டு
மண்டகப்பட்டு ரெண்டு ஊரில் குடவர கோயில். நல்லா இதெல்லாம் வந்து பல்லவ காலம்னா இரண்டாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு முன்னால இந்த கோயில் கட்டிக்கிறாங்க. இந்த பல்லவர் குடவரை கோயில் பாருங்க.
இதான் பல்லவர் காலத்தில் கட்டணம் தானே அதான்.
ஆமாம், ப பல்லவர்கள் தான், பல்லவர்கள். இங்கே ஒரு உள்ள ஒரு குலதெய்வ கோயில் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக த தண்ணி போகிற அந்த பக்கம் சைடெலாம் ஃபுல்லாக எல்லாம் பாறை த பாறையிலே ஒரு பாறையில் ஒரு ஒரு ஊரே அமைஞ்சு அமைஞ்சிருக்குது. இந்த அந்த ஊரில் அழிஞ்சு போச்சு. இந்த சைடில் அங்கே பெரிய பெரிய பாறை. இந்த வாங்க அந்த பக்கம் வாங்க பாருங்க. நல்லா பெரிய பெரிய பாறைலாம் நல்லா ஒரு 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 நம்ம இதில் மாமல்லபுரம் மகாபலிபுரத்தில் பெரிய பாறைலாம் நிறையா இருக்குதுங்க. அதாவது ஒரு பாருங்கள், ஒருத்தர் ஒரு கை பிடிச்சி இது பண்ணுறாரு பாருங்க. ஒருத்தர் தள்ளுறாரு பாருங்க. ஓகே வேஸ், அடுத்த வீட்டில் பார்க்கலாம். பாய். இங்கே பாருங்க, ஒரு பல்லவர் கால கோயில் இருக்குது. நல்லா கல்லை பாருங்க, ஒரே நல்லா இதில் இருக்குது மாரி. இப்போ நல்லா இதில் தண்ணி பாருங்க, குளம், பாறையில் குளம். இங்கே பக்கத்தில் ஒரு முருகன் கோயில், சிவன் கோயில் இருக்குது. பாருங்க, நல்லா பிரம்மாண்ட பாறை. ஹலோ வணக்கம். இங்கே பல்லவர பல்லவர் கால கல்வெட்டு எல்லாம் அங்கே இருக்குது. அந்த கேள்விப்பட்டேன் நேமூர் என்ற ஊரில். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய கிணறு. இங்கே இந்த உள்ள ஒரு பெரிய கல்வெட்டு உள்ளது, பல்லவர் கால கல்வெட்டுகள் பாருங்கள். இது இதெல்லாம் தொல்பொருள் ஆராய்ச்சி கட்டுரையில் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். வா வா வா, இப்படி உள்ளே போகலாம் வா, அப்படியே வா. ஆ சரி, அப்படியே வா. ஃபுல்லாக பாருங்கள், பாறை எல்லாம் பாறை சிற்பங்கள் நிறைய உள்ளது. அங்கே உள்ளே போகலாம். பாருங்க, இந்திய தொல்லியல் துறை, இந்திய தொழில்துறை. இந்த நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள், தொல்பொருள் ஆய்வு இடங்கள் மற்றும் எஞ்சிய பகுதி சட்டத்தின் கீழ் இந்த ஆமாம், இந்த டெல்லி கவர்மெண்ட்டு.
அப்படியே கவர்மெண்ட் உங்களுக்கு இல்லை. தொல்பொருள் ஆராய்ச்சி.
ஆமாம், ரெண்டாம் பாருங்கள், இங்கே ஒரு தான் உள்ள உள்ளே தான் வழி, போகிற வழி. ஆ வாங்க. இந்த பாறை பாருங்க, சூப்பராக ஒரே நல்லா. இப்படி இப்படி போனா போயிட்டியா? ஆ, இப்படி கோயிலுக்கு காட்டா. ஆ, தம்பி தான் வழி காட்டுறான். ஹலோ வணக்கம் தம்பி, உண்மை உண்மை காட்டா. ஹாய், உன் பேர் என்ன? என்னப்பா, என்ன படிக்கிறா? என்னப்பா மூணா படிக்கிறியா? Very good. பாருங்க, எல்லாம் வராங்க பார்க்கறதுக்கு. இது இங்கே எல்லாம் அந்த சின்ன பார்த்து வராங்க. ஹாய்.
ஹாய், கை காட்டா. Hi hi. ஆமாம் வா, அப்படியே பாறை தான், பாறை தான் இருக்குது பாருங்க. இது இவ்வளோ பாறைகள் பாருங்க, இதில் சின்ன.
ஏய் தம்பி,
ஹலோ, how are hi hi. ஆமாம் ஆமாம், தொல்பொருள் ஆராய்ச்சி கண்ட்ரோல் உள்ள ஒரு இது பல்லவர் காலத்து பல்லவர் காலத்து இது இருக்குது.
ஹலோ, வா வா. ஆமாம், ரோட்டு மேலே தான் வா. ஆமாம், கோயில் சின்ன கோயில்.
ஃபுல்லாக கண்ட்ரோல் தான் இருக்குது. பல்லவர் காலத்து கோயில்கள். அஞ்சு ஒரு குலத குலத தெய்வம் கோயில் ஒன்று இருக்குது இங்கே உங்களுக்கு. எங்கே அவங்களா பாருங்க, பெரிய பாறை. இந்த வழியா உள்ள சந்திர போகணும். இங்கப்பா, எங்க வா வா வா. இங்கே பாருங்க, இந்த ஒரு கல் சிற்பங்கள். ஆ சூப்பர். இந்த பாறை பாருங்க, இங்கே பாருங்க சிற்பங்கள். நேமூர் என்ற ஊரில் குலவர கோயில். இங்கே ஒரு பல வச்சுக்கிறாங்க, தொல்பொருள் ஆட்சித்துறை. ஓ பாருங்க, பல்லவர் காலத்து பல்லவத்துக்காக பல்லவர் ராஜ பாருங்க, சூப்பர் சிற்பங்கள் பாருங்க, சிற்பங்கள். இங்கே வந்து எல்லாம் சிவ சிலையெல்லாம் எடுத்து முடிறாங்க போது இங்கே சிலையெல்லாம் எடுத்து முடிறாங்க. தண்ணி தண்ணி மேலேருந்து விழுது. அப்புறம் இருக்குதுப்பா இது சில சிற்பங்கள். இங்கே தலையாக எடுத்து முடிறாங்க போது வந்து. ஆ ஆ
ஐய் தம்பி, உள்ள சாமி இருக்குதா? இல்லை.
எல்லாம் தூக்கி.